ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து தமிழ் இலக்கணம், தமிழ் மொழியோட சிறப்பு, தமிழர்களின் சிறப்பு, பிரிவுகள் இதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இலக்கணம், கிராமர் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்வோம்? எதுக்காக கிராமர் நமக்கு தேவைப்படுது? எல்லா மொழிகள்லையும் கிராமர் அப்படின்னு சொல்லி இருக்கும். எதுக்கு அப்படின்னா, மொழியை வந்து அந்த மொழியை வந்து நம்ம பிழை இல்லாமல், தவறே இல்லாமல் பேசவும் எழுதவும் நமக்கு உதவி செய்வது தான் இந்த இலக்கணம், கிராமர். ஓகேவா? தமிழ் மொழியை முத்தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் இந்த மூன்றையும் கொண்டுள்ளதால் இது முத்தமிழ் எனவும் பெயர் பெற காரணமாக இருக்குது. தமிழ்மொழி மிகவும் பழமையான மொழிகளில் ஒன்று. இந்திய அரசால் செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட முதல் மொழி தமிழ்மொழி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொல்லி அழகாக தமிழுடைய பெருமையை பாரதியார் குறிப்பிட்டு இருக்கார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தமிழருடைய பெருமை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றி பிறந்த மூத்த குடி என்று தமிழர்களுடைய பெருமையை புராணங்கள் குறிப்பிடுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தமிழ் இலக்கணம். தமிழ் இலக்கணம் ஐந்து வகைகளை கொண்டுள்ளது. என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. அதாவது எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம் என ஐந்து வகைகளை கொண்டுள்ளது நமது தமிழ் இலக்கணம். இந்த ஐந்து வகை இலக்கணங்களையும் சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். முதலாவதாக இருப்பது எழுத்து இலக்கணம். எழுத்து இலக்கணம் அப்படிங்கிறது ஒரு லெட்டரை வந்து நம்ம எப்படி உச்சரிக்கணும், அதை எப்படி நம்ம ப்ரனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும், அந்த ஒலிக்கான அந்த சத்தத்துக்கான வரி வடிவம், அதை எப்படி எழுதணும், how to right, அந்த லெட்டர் வந்து நம்ம எழுத்தை எப்படி எழுதணும் அப்படிங்கிறதையும் நமக்கு சொல்லுவது தான் இந்த எழுத்து இலக்கணம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அ ஆ அப்படிங்கிற அந்த எழுத்தை நம்ம எப்படி சொல்லணும், அதோட ஒலி வடிவம், சவுண்ட். ஓகே, அடுத்து அந்த அ அப்படிங்கும்போது நம்ம அதை எப்படி எழுதணும், அதோட வரி வடிவம் எப்படி வந்து ரைட் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த எழுத்து இலக்கணம் நமக்கு குறிப்பிடுகிறது.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது சொல் இலக்கணம். இந்த சொல் இலக்கணம் அப்படிங்கிறது எழுத்துக்கள் தனித்து நின்றோ அல்லது பல எழுத்துக்கள் சேர்ந்தோ ஒரு பொருள் தருமாயின் அதுதான் சொல். அந்த இலக்கணத்தோட வகைகளை நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் அப்படிங்கிறது இரண்டு வகைகளாக இருக்குது. ஒன்று அகப்பொருள், மற்றொன்று புறப்பொருள். அகப்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள காதல் உணர்ச்சியை பற்றி இலக்கியங்கள் கூறும், அதுதான் அகப்பொருள். புறப்பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மன்னனது வீரம், கொடை, அவனுடைய வெற்றி இவற்றையெல்லாம் கூறுவது புறப்பொருள். இது வந்து இலக்கியங்களில் நம்ம படிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது யாப்பு இலக்கணம். யாப்பு இலக்கணம் அப்படின்னா செய்யுள் எழுதுவதற்கான ஒரு இலக்கணம் தான் யாப்பு இலக்கணம். அதை வந்து நம்ம இன்னும் பின்னாடி வர வீடியோஸில் விரிவாக பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அணி இலக்கணம். அணி அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லி பொருள். செய்யுளில் வந்து அந்த சொற்கள் வந்து அழகோடையும் அதோடைய பொருள் அழகும் மிகுந்து காணப்படும். அதுக்காக தான் இந்த அணி இலக்கணம் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த அணி இலக்கணத்துடைய வகைகளை இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, உங்களுக்கு தெளிவாக புரியுது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வினா, இந்த வினாக்கு பதில் உங்களுக்கு தெரியுமான்னு நீங்களே சொல்லி பார்த்துக்கோங்க. இலக்கணம் என்றால் என்ன? இலக்கணம் என்பது மொழியை பிழையில்லாமல் பேசவும் எழுதவும் நமக்கு உதவி செய்வது தான் இலக்கணம். தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இலக்கணங்கள் எத்தனை? ஐந்து வகையான இலக்கணங்கள் இருக்குது. ஐந்து இலக்கணங்கள் என்னென்ன அப்படின்னா, எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த ஐந்து இலக்கணத்துடைய மீனிங் வந்து நம்ம சுருக்கமாக பார்த்துருக்கோம். ஓகேவா? அடுத்ததான தமிழ் வகுப்பில் எழுத்து இலக்கணம் பற்றி பார்க்க போகிறோம். Thank you.